பொது உடைமை பூமியாம் ரஷ்ய நாட்டிற்கு வருமாறு எம்ஜிஆர் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அழைப்பை ஏற்று ரஷ்யாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி புறப்பட்ட எம்ஜிஆர் அவர்களுக்கு புதுடெல்லியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கம்யூனிஸ்ட் அல்லாத தலைவனுக்கு அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இத்தகைய வரவேற்பு அளிக்கப்பட்டது எம்ஜிஆர் ஒருவருக்கு தான். டெல்லியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ரஷ்யா சென்ற எம்ஜிஆர் அவர்கள் அங்கு மாஸ்கோ நகரில் நடைபெற்ற உலக திரைப்பட விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அப்போது உலக திரைப்பட விழாவில் பங்கேற்ற இந்தியாவின் செய்தித்துறை அமைச்சர் ஐ கே குஜ்ரால் அங்கு கூடியிருந்த பன்னாட்டு சிறப்பு விருந்தினர்களிடையே எம்ஜிஆரை பலபட புகழ்ந்து பேசினார். சோவியத் ரஷ்யாவின் பல பகுதிகளுக்கும் சென்றுவிட்டு அங்கிருந்து ஐரோப்பியா சென்ற எம்ஜிஆர் அவர்கள் அங்கும் ஒரு சில நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இந்தியா திரும்பினார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் எம்ஜிஆருக்கு aiadmk சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.